Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst Mister Arun from Texas. Arun, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், மகிழ்ச்சியா இருக்கேன்.
அருண், இன்னைக்கு பேச போற டாபிக் வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலான ஒரு டாபிக், எலக்ட்ரல் பாண்ட்ஸ் இல்லையா? ஸோ நிறைய பேர் என்ன இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமா அனலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஜென்ரலா வந்து மூணு மாசம் டைம் கேட்டாங்க எஸ்பிஐட்டேருந்து, கொடுக்கவே முடியாது அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து எங்கிட்ட ரா டேட்டாவாக தான் இருக்கு, பரவாயில்லையா? நாங்கள் பரவாயில்ல, ரா டேட்டாவை போட்டுருங்க, அதை வந்து எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்ல ஏற்றிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏற்றிட்டாங்க. இன்னைக்கு வந்து ரெண்டத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது நிறைய கான்ட்ரவர்ஷியலான இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வெளியே வருது இல்லையா? So one of the big controversies என்ன அப்படின்னா வந்து ஒரு ஆளை போயிட்டு டார்கெட் பண்றது இடி மூலமா, அதுக்கப்புறம் வந்து டப்புன்னு பார்த்தா அவர் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு வந்து எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒரு ஆள் எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து டப்புன்னு ஒரு கம்பெனி எலக்டோரல் பாண்ட்ஸ் வாங்குறாங்க, டம் டென் தௌசண்ட் ருபீஸ் ப்ராஜெக்ட்ஸ் அவருக்கு போகுது. ஸோ அதனால cash for money and extortion இதெல்லாம் மாதிரி இருக்கு. இது வந்து this is one of the most என்ன சொல்றது அக்லியஸ்ட் திங் இன் பாலிடிக்ஸ் அப்படின்ற மாதிரி பேசப்படுது. நீங்க எப்படி அருண் பாக்குறீங்க இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் இஷ்யூ?
சார், நம்ம பொதுவா அரசியல் கட்சிகள் எலக்டோரல் பாண்ட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எந்த டொனேஷனும் வாங்கினது இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் இருக்கா?
ஆஹ் வாங்கிட்டு தானே இருக்கிறாங்க, வாங்கிட்டு தானே எப்பவுமே வாங்கிட்டு தானே இருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அதுல வந்து மாற்று கருத்து எனக்கு வந்து கிடையாது. ம்
அப்ப இதுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ்ங்கிற ஒரு ஸ்கீம் வர்றதுக்கு முன்னாடியும் அரசியல் கட்சிகளுக்கு வந்து நன்கொடை. இப்ப நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட மனிதர் ஒரு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்கறது தப்பு இல்லை, கொடுக்கலாம், எல்லாரும் கொடுக்குறாங்க.
ம் அப்ப டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு இல்லையா?
அதே மனிதர்
அதுல ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அப்ப டிரான்ஸ்பரன்சி இருந்துச்சு. இப்ப வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் யாரு அதாவது வந்து யார் வாங்குறாங்கன்னு சொல்ல தேவையில்லை அப்படின்றதுனால தானே வந்து இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் ஆச்சு. ஏன்னா ஒரு தனி மனிதனுக்கு வந்து அந்த உரிமை இருக்கணும் இல்லையா? யாரு எது எது எவ்வளவு மணி கொடுத்துருக்காங்க, இதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபேவர் போகுதா இல்லையான்னு தெரியணும் இல்லையா? இப்ப தெரிய வந்ததுனால தானே இவ்வளவு ப்ராப்ளம்ஸ்.
இல்ல, நம்ம நம் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நிறுவனமோ ஒரு தனிப்பட்ட மனிதனோ அவனுக்கு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் நன்கொடை கொடுப்பதற்கு இந்த நாட்டில் தடை இல்லை, கொடுக்கலாம். அதுல ஒரு வெளிப்படை தன்மை வேணுங்கிறதுல வந்து எனக்கு மாற்று கருத்து இல்லை.
கொடுக்கலாம்.
அப்ப இதுக்கு முன்னாடி கொடுத்ததுல வெளிப்படை தன்மை இருந்துச்சான்னு கேட்டா அப்பவும் இல்லை.
ம்
இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ங்கிற ஒரு ஸ்கீமை வந்து கவர்மெண்ட் கொண்டு வர்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க வந்து அந்த ஒரு எதை அஷூர் பண்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்த சட்டத்தை வந்து நிறைவேற்றும் போது எதை அஷூர் பண்ணாங்கன்னா அனானிமிட்டியை.
ஆமா.
அஷ்யூர் பண்றாங்க அப்படின்னா இது pretty much the same thing. இதுக்கு முன்னாடி நீங்க எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு முன்னாடி இப்போ எந்த எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு கொடுத்ததுன்னு உங்களுக்கோ எங்களுக்கு எனக்கோ தெரியாது. ஆனா ஆர்டிஐ போட்டு வாங்கலாம். ஏன்னா இந்த விஷயத்துல வந்து ஆர்டிஐலையும் அந்த அந்த இன்ஃபர்மேஷன் வராது அப்படிங்கிற ஒரு அனானிமிட்டியை கொடுக்கும்போது அப்பவுமே வந்து சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இருக்கணும்.
வராது.
நீங்க அந்த சட்டத்தை சட்டத்தை வந்து நீங்க நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்னாடியே, அதை பாஸ் பண்றதுக்கு முன்னாடியே சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த இடத்துல வந்து அவங்க தலையிட்டு இதுல வந்து ஒரு அனானிமிட்டி இருக்கக்கூடாது, இது வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் போறது, மக்களுக்கு வந்து இதுல வெளிப்படைத்தன்மை வேணுங்கிறது அப்பவே தலையிட்டு இருக்கணும்.
ம்.
அப்ப அந்த பில்லை பாஸ் பண்ண விட்டுட்டு, அப்ப அந்த பில்லை பாஸ் பண்ண விட்டனால இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த அந்த பில்லை நம்பி, அந்த சட்டத்தை நம்பி சில பேர் கொடுத்திருப்பாங்க இல்லையா காசு, சரி நம்ம பேர் வெளியே வராது அப்படிங்கிற ஒரு நிறுவனங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா.
ஆமா.
சோ அவங்க வந்து எதை நம்பி கொடுத்தாங்களோ அதை அஷ்யூர் பண்ண வேண்டிய சென்ட்ரல் கவர்மெண்ட் அதுல இருந்து ஃபெயில் ஆகுது இல்ல, அதை ஓவர் ரூல் பண்ணல சுப்ரீம் கோர்ட்.
ம்.
அப்ப அந்த சட்டத்தை தாண்டி சுப்ரீம் கோர்ட் அதை ஓவர் ரூல் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி நமக்கு இருக்கு.
ம்.
இந்த இடத்துல நம்ம முக்கியமா என்ன கவனிக்கணும் அப்படின்னா, இதெல்லாம் தாண்டி அரசியல் கட்சிகளுக்கு பொதுவா நன்கொடை கொடுக்கறது வந்து அந்தந்த நிறுவனங்களோட விருப்பம்னு வச்சுக்கலாம், அதை வாங்குறது அந்த அரசியல் கட்சிகளோட விருப்பம்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா இதுல நம்ம முக்கியமா என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, இது இந்த பணத்தை வாங்கிட்டு மிஸ்யூஸ் ஆஃப் பவர் நடந்திருக்கா, ஏதாவது ஃபேவரட்டிசம் நடந்திருக்கா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும்.
ம்.
அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் இந்த கட்சிகளை நம்ம குறை சொல்ல முடியுமே தவிர, அரசியல் கட்சிகளுக்கு வந்து நன்கொடை கொடுக்கறது அது வந்து இந்த நாடு இல்லை, எல்லா நாட்டிலையும் வந்து இந்த லாபி ஒர்க்குங்கிறது வந்து ஒவ்வொரு கார்பரேட்டும் அந்தந்த கவர்மெண்ட், எந்த கவர்மெண்ட் வந்தா அவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்குமோ அந்தந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்க லாபி ஒர்க் பண்ணா செய்வாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் பெங்களூர்ல கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ஒரு ஒரு ஃப்ரீவே போகும் ஓசூர்ல வந்து அந்த ஸ்டார்டிங் ஆஃப் எலக்ட்ரானிக் சிட்டில இருந்து உள்ள போற வரைக்கும், அந்த அந்த பேர் மறந்து போச்சு, அந்த இடத்தோட பேரு, உள்ள சிட்டிக்குள்ள போய் இறங்குற இடத்துல பொம்மனஹள்ளின்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல போய் இறங்கும்.
ம்.
அந்த இடத்துல இப்போ இறங்குற அந்த ஃபுல் பாலம் இருக்கு இல்லையா, அதை கட்டுறதுக்கு இன்ஃபோசிஸ் வந்து அவங்களோட மணி கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அப்பவே சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ஹியூஜ் ப்ராஜெக்ட்ஸுக்கு வந்து அந்த மாதிரி நிறுவனம் அது ஏன் அப்படி பண்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு அந்த இன்ஃபோசிஸ்ல அவ்வளவு பேர் ஒர்க் பண்றாங்க, ஒரு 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 ஐம்பதாயிரம் பேர் கிட்ட அந்த அந்த பில்டிங்ல ஒர்க் பண்றாங்க.
ம். ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த கம்யூட்டு, அப்போ அவங்களோட எஃபிஷியன்சி எல்லாமே அந்த கம்யூட்ல இருக்குல்ல, அப்ப அவங்க ஸ்பான்சர் பண்றதுல தப்பு இல்லை.
ம்.
ஆனா இந்த இடத்துல என்னன்னா, இவங்களுக்கு இந்த இடத்துல வரி விலக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
இந்த இவ்வளவு இவ்வளவு காசு.
வந்து முதல்ல கொண்டு வரும்போது அந்த வரி விலக்கு தான் வந்து ஒரு மெயின் இஷ்யூவா இருந்துச்சு. சரி, மக்கள் வந்து அவங்களோட வரியை வந்து ஏமாத்தாம இருக்கிறதுக்கு ஓகே, ஒரு ஒரு வகையில வந்து இதை வந்து பாண்ட்ஸா நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம யாருன்னு நம்ம சொல்ல தேவையில்லை, அதே சமயத்துல வந்து அதுக்கு வரியும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து கொண்டு வந்தாங்க. அருண் ஜேட்லி தான் கொண்டு வந்தாரு இந்த இந்த ப்ராசஸை. But over the period of time இதை வந்து செகண்ட் டேர்ம்ல வந்து அதை செகண்ட் டேர்ம்ல ரொம்ப ஜாஸ்தியா, அதை நான் சொன்ன மாதிரி cash for favours or bonds for favours, அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ராப்ஷன்லாம் நிறைய நடந்திருக்கு அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வருது. வெளியே வரும்போது என்னடா இது, பாஜக பார்ட்டி வித் சேஞ்ச் அப்படின்னு தானே நம்ம வந்து சொன்னோம். இது பார்ட்டி வித் சேஞ்ச் இல்லாம வந்து இப்படி நடக்குதே அப்படின்ற மாதிரி வந்து தோணுது. இதுல பெருசா ஒண்ணும் இல்லையே, இதுல வந்து எல்லாரும் பண்ற மாதிரி தானே இவங்களும் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தானே நமக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது அதை பத்தி?
இதுல நம்ம கேள்வி எங்க கேட்கணும் அப்படின்னா, இந்த பாண்ட்ஸை இந்த கம்பெனிகள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இவங்க சோர்ஸ் ஆஃப் இன்கம் காமிச்சு தான் பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. இப்போ நீங்க ஒரு ஒரு இப்ப நான் சுயமா சட்டப்பூர்வமா சம்பாதிச்ச ஒரு காசுல நான் வந்து ஒரு நன்கொடை கொடுக்கறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அது வந்து டாக்ஸ் கட்டின காசு.
தேவையில்லை, தேவையில்லை.
மேபி
சோர்ஸ் ஆஃப் இன்கமே தேவையில்லை. ஏன்னா எதுவுமே டாக்ஸே நீங்க கட்ட தேவையில்லை. Because to get out of the டாக்ஸ்ன்றதுனால தானே அதை வந்து அருண் ஜேட்லி கொண்டு வந்தார். நீங்க டாக்ஸ் கட்ட தேவையில்லை, நீங்க சோர்ஸ் சொல்ல தேவையில்லை, ஜஸ்ட் அதை பாண்டா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த கட்சி பிடிச்சிருக்கோ அந்த கட்சியில கொண்டு போய் நீங்க வந்து இது பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் அவர் கொண்டு வந்தார்.
அப்ப டாக்ஸ் கட்டாத மணி வந்து இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருந்தாலும் சரி, டாக்ஸ் கட்டாத மணி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டில இருந்தாலும் சரி, அது வந்து பிளாக் மணி தான். அது வந்து நீங்க அக்கௌண்ட்டுக்குள்ள வந்துட்டதுனாலயே பிளாக் ஒயிட்டா மாறிடாது. நீங்க வரி கட்டாததுக்கும் வரி விலக்குக்கும் ஒரே அர்த்தம் தானே. ஒரு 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 பத்து ஒரு நூறு கோடிக்கு பத்து கோடி வரி இருக்கு அப்படின்னா அந்த வரியை கட்டாம இருக்கிறதும் அந்த வரியை விலக்குறதுமே அதை வந்து அப்படியே பிளாக் மணியா வச்சுக்கிறது தானே.
ஆமா.
அது வந்து அந்த மாதிரி பிளாக் மணி டிரான்சாக்ஷன் நடந்திருக்குங்கிறது இதுல ப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா அப்ப நம்ம வந்து ஒரு அரசியல் கட்சியை பார்த்து நம்ம கேள்வி கேட்கலாம்.
ஆமா.
அது இது வரைக்கும் இன்னும் நிரூபிக்கப்படலை. அந்த மாதிரி நமக்கு இருக்கிற கேள்விகள் நான் சொல்றேன். இந்த மாதிரி தப்புகள் இதில் நடந்திருந்தால், அதாவது இப்போ நீங்க இன்னொரு இன்னொரு பக்கத்துல இருந்து நீங்க யோசிச்சு பார்த்தா அரசியல் கட்சிகளுக்கு பொதுவா எல்லா கட்சிகளுமே அந்தந்த அமைச்சர்களோட நெருங்கிய உறவினர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் நிறுவனமோ இல்ல ஏதாவது ஒரு ஒரு பட படம் தயாரிக்கிற நிறுவனமோ அந்த மாதிரி ஒரு பெரிய பெரும் பணம் புரள்ற தொழிலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
இது ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா வந்து கவர்மெண்ட்ல இருந்து மக்கள் கிட்ட இருந்து கிடைக்கிற அடிக்கிற கொள்ளை பணமோ அல்லது ஒரு இந்த மாதிரி கருப்பு பணமா கிடைக்கிற கமிஷன் பணத்தையோ அவங்க வந்து லாண்டர் பண்றதுக்கு இந்த பிசினஸஸ் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு அவங்க வந்து பினாமி நிறுவனமா செயல்படுவாங்க.
ம்.
இவங்க அரசியல் நீங்க ஒரு தேர்தல்ல வரும்போது கேஷ் எப்படி லிக்விடேட் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நிறுவனங்கள்ட்ட இருந்து தான் அந்த லிக்விட் கேஷை வாங்க முடியும். நீங்க எந்த ஒரு அரசியல்வாதியுமே அந்த லிக்விட் கே லிக்விட் கேஷை வந்து இப்படி அடிக்கிற காசெல்லாம் அடிக்கி அடிக்கி அட்டி போட்டு அடுக்கி மூட்டையை கட்டி வைக்க மாட்டாங்க.
ம்.
எலெக்ஷன் வரும்போது உருவி எடுத்துக்கலாம், அப்படி கிடையாது. அது அங்கங்க புழக்கத்துல இருக்கும், அங்கங்க இன்வெஸ்ட் செய்யப்பட்டிருக்கும், அங்கங்க புழக்கத்துல இருக்கும்.
ம். ம்.
எலெக்ஷன் வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா கேஷ் பயங்கரமா லிக்விடேட் ஆகும்.
ம். ஆமா.
அதை ப்ராசஸ் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி, எலெக்ஷன் அடுத்த வருஷம் வருதுன்னா ஒரு வருஷம் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அந்த லிக்விடேட் பண்ற ப்ராசஸ்.
Yes sir.
அதை எங்க எங்க ஸ்டோர் பண்ணுமோ அங்க பண்ணிப்பாங்க.
ம்.
அப்ப எலெக்ஷனுக்கு செலவு பண்ற பணம் அதுதான். எலெக்ஷன் போது massive amounts of cash generate ஆகுதுல்ல ஒரு நாட்டுல.
ஆமா.
நம்ம இப்ப நம்ம ஒரு டிஜிட்டல் டிஜிட்டல் யுகத்துல இருக்கிற நாட்டுல நம்ம வந்து என்ன பண்றோம், கேஷ் கரன்சி ஃப்ளோவை கம்மி பண்றதுக்காக டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கிற நாட்டுல ஒரு எலெக்ஷன் வரும்போது எப்படி இவ்வளவு கேஷ் புழக்கத்துக்கு வருது?
அதுதான் வந்து ஆச்சரியமா இருக்கு இல்லையா? ஆமா.
உங்க கரன்சி புழக்கத்துக்கு வருது இல்ல. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நடக்கும்போது நீங்க இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னா, பிளாக் மணி இதுல இன்வால்வ் ஆயிருக்கா இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ்ல? ஒன் ஒரு கொஸ்டின். இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இந்த மாதிரி இப்ப நீங்க மிரட்டி வாங்கப்பட்டதுன்னு சொல்றீங்கல்ல, ஒரு அரசாங்கம் என்ன பண்ணணும்? இவங்களை மிரட்ட தான் செய்யணும். தப்பு பண்ணவங்கள தானே மிரட்ட முடியும். இதுல இப்போ இப்போ நீங்க சட்டப்பூர்வமா
இல்ல, மிரட்டி வாங்குறதுன்றது அது டிஃபரெண்ட். பட் ஃபேவரிசம் ஃபேவரிசம்னு இருக்குல்ல, எக்ஸ்டார்ஷன் ஒண்ணு இருக்குல்ல.
இல்ல இல்ல
நீ என்னோட பாண்டை வாங்க, உன்னை விட்டுடுறேன். உன்னை அதான் மார்டின் வந்து நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லாட்ரி மார்டின் இருக்காருல்ல, அவர் மேல ரெய்டு போகுது, என்ன இடி போறாங்க, அவர் போயிட்டு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு பாண்ட் வாங்குறாரு, விட்டுறாங்க. அப்புறம் என்ன ஆச்சு?
இல்ல அது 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 நீங்க அந்த டைம்ல என்ன கோரிலேட் பண்ணி சொல்றீங்க, அது நீங்க சொல்றீங்க இதுக்குள்ள என்ன நடந்திருக்குங்கிறது இது ப்ரூவ் ஆகணும் இல்ல, கோர்ட்ல ப்ரூவ் ஆகணும் இல்ல.
ஆமா.
நான் அதை தான் சொல்ல வரேன்.
ஆமா.
இது நீங்க கோர்ட்ல ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா I am also with you, நானும் வந்து அது தப்புன்னு தான் சொல்றேன். இந்த ஃபேவரட்டிசம் நடந்திருக்கான்ற கேள்வியை நம்ம எழுப்புறோம். அப்ப அந்த அந்த விஷயத்துல நம்ம இவங்க வந்து விசாரணை நடத்தணும்.
ஆமா.
இன்னொரு விசாரணை என்ன நடத்தணும் அப்படின்னா, இதுல வந்து நீங்க இதுல முக்கியமா மக்கள் எந்த விதத்துல நாங்க பாதிக்கப்பட்டிருக்கான்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, இந்த பணம் கருப்பு பணமா இருந்திருந்தா அதுக்கு அதை நீங்க நியாயமா இடியோ இல்ல சிபிஐயோ வச்சு நீங்க பறிமுதல் பண்ணிருந்தீங்கன்னா அந்த அந்த பணத்துக்கு வரி கட்டியிருக்கணும்.
ம்.
அந்த வரி வந்து அரசாங்க கருவூலத்துக்கு போகும். அந்த அரசாங்க கருவூலத்துல இருந்து மக்களுக்கு வரணும்.
ம்.
அப்ப அந்த மக்களுக்கு வர வேண்டிய வரி பணத்தை வந்து நீங்க தடுத்துட்டு அந்த கருப்பு பணத்தை கருப்பு பணமாவே வாங்கி அரசியல் கட்சிகள் பயன்படுத்தி இருந்தாங்க தேர்தலுக்கு அப்படின்னா அது குற்றம். அது வந்து ஒரு பெரிய குற்றம், அது மன்னிக்க முடியாது. அதான் வந்து அந்த இடத்துல நம்ம விசாரணை பண்ணணும், அந்த இடத்த நம்ம தெளிவுபடுத்தணும். இந்த விசாரணை எல்லாம் சந்திரசூட் அவர்கள் வந்து பண்ணுவாரா?
ம்.
அதை வந்து அந்த அளவுக்கு கொண்டு போய் இதை வெளியே கொண்டு வந்தா நம்ம அதை பாராட்டலாம். ஆனா அது வரைக்கும் நம்ம வந்து எந்த ஒரு அரசியல் கட்சியும் நன்கொடை வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. இதுல வந்து நீங்க பொலிட்டிக்கலா இப்போ நீங்க திமுகவை நீங்க தமிழ்நாட்டுல எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுநூறு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. அதுல ஐநூறு கோடி ரூபாய் மார்டின் அவர்களோட நிறுவனத்துல வந்திருக்கு. இது இதை வந்து ஒரு இது உடனே இதை வெளியிடுற வெளியிடுறதுனால அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, என்ன சொல்ல விரும்புறாங்க அப்படின்னா, பாருங்க யார் எங்களுக்கு ஸ்பான்சர் பண்றாங்க இப்ப கிளியரா. அப்ப மார்டின்ங்கிறவர் வந்து ஒரு சிறுபான்மையினம் ஆஹ் இதை சேர்ந்தவர். அப்ப அவர் வந்து ஸ்பான்சர் பண்ற dmk அப்படின்னா மத்த அது ஒரு இம்ப்ரெஷனை கிரியேட் பண்ணுதுல உங்களுக்கு. அது வந்து politically it's it's good thing for D M K.
ம். Okay.
We are backed we are backed up by minority கம்யூனிட்டிங்கிறது it's it's merit for them.
Okay.
அதனாலதான் அங்க அவசரமா அதை வந்து வெளியிட்டாங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? சோ நாங்க வந்து நாங்க உங்களுக்கானவங்க, நீங்க எங்களுக்கு ஃபண்ட் பண்ணுங்க, அந்த மாதிரி ஒரு மெசேஜ் அதை வந்து பப்ளிக்ல போய் சேரும்.
ம்.
அது திமுக லாபம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நீங்க இப்ப பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப அம்பானி அவர் அம்பானி அவர்கள் கல்யாணம், அந்த அவரோட மகனோட கல்யாணம் முடிஞ்சு அவர் என்ன சொன்னாரு, முதல்ல நாங்க காலையில எந்திரிச்சு செய்ய வேண்டியதை நாங்க வந்து சாமி தான் கும்பிடுவோம். அவரோட அந்த பேட்டியில என்ன சொன்னாருன்னா, நீங்க முத முத காலையில எந்திரிச்சு என்ன பண்ணுவீங்க, எல்லா எல்லா பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அண்ட் கார்பரேட்ஸ் சிஇஓஸ் எல்லாம் இதை கேட்பாங்க, நீங்க உங்களோட டெய்லி ஹேபிட்ஸ் எப்படி இருக்கு, மார்னிங் நீங்க எழுந்த உடனே முதல்ல என்ன செய்வீங்க, அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்ப இவர் என்ன சொன்னாரு, நாங்க குடும்பத்தோட ஆஹ் சாமி கும்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அம்பானி சொல்லியிருந்தாரு. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா they are aligning with B J P.
ம்.
அந்த அந்த ஒரு அந்த ஒரு இதுதான், அந்த ஒரு ஹிந்துத்வா ஹிந்து கல்ச்சர் அந்த மாதிரி இருக்கிறவங்க தான். சோ அவங்க நியாயமா ஒரு யதார்த்தமா அவங்களுக்கு கொடுக்கறதுல தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்க அதை செய்ய
இல்ல, இல்ல.
கொடுத்ததை பத்தி நம்ம சொல்லவே இல்லை. We are just looking at the series of events. அதுவும் வந்து இப்போதைக்கு அதை ப்ரூவ் பண்ண முடியுமா முடியாதான்றது வந்து it takes time period இல்லையா? அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துருது. எலெக்ஷன் வர்றதுனால இப்ப சந்திரசூட் எவ்வளவு நாளா இருப்பாரு அப்படின்னு நமக்கு தெரியாது. And I see Chandrachud is not and is a very nominal பர்சனா தான் இருக்கிறார் இந்த வரைக்கும். ஏன்னா வந்து என்ன வேணுமோ மக்களுக்கான என்ன தீர்ப்போ அதை தான் வந்து அவர் கொடுத்திருக்கிறார். Looking at the series of events அப்படின்னு தான். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ்லேருந்து நிறைய அலிகேஷன்ஸ் இப்போ வைக்கிறாங்க இந்த பாண்ட்ஸ்னால. அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே நிறைய பேர், நிறைய சிஏஸ், வெரி ஹைலி ப்ரொஃபஷனல் சிஏஸும் வந்து சொல்றாங்க there is lot of things which can be taken out from this data. But இப்போதைக்கு வந்து அதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த லிங்க் வேணும். But looking at it from an outside perspective, இது வந்து கேஷ் ஃபார் ஃபேவர் நிறைய இருக்கு. அதே மாதிரி எக்ஸ்டார்ஷனுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு looking at the series of ஈவெண்ட்ஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதெல்லாம் கண்டுக்காம இன்னைக்கு வந்து modi வந்து டைரக்டா வந்து போயிட்டாரு. அதே மாதிரி நிர்மலா சீதாராமனும் வந்து அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி தான் அவங்களும் நிர்மலா சீதாராமனும் சொல்லியிருக்காங்க. amitshah வும் அப்படிதான் சொல்றாரு, இதெல்லாம் வந்து இல்லைங்க அவங்க கொடுத்தது, அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் வந்து ஒரே வார்த்தையில சொல்லிட்டு இப்போ அதை தட்டி கழிச்சிட்டு போயிட்டாங்க. பட் அது சரியான பார்வையா? ஒரு ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க மாட்டேன்றாங்களே யார்கிட்ட போனாலுமே. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவா நீங்க ஒரு டொனேஷன் வந்துட்டா நான் எவ்வளவு கொடுக்குறேன் நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்கன்னு நமக்குள்ளே தெரியாது. நீங்க சேரிட்டிங்கிறது அப்படிதானே பண்ணுவோம். சேரிட்டி ஒரு டொனேஷன் அப்படின்னா நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு கொடுத்தேன்னா டொனேஷனே இல்லையே.
ம்
அந்த அனானிமிட்டி நார்மல் லைஃப்ல வந்து மக்களுக்குள்ளேயே இருக்கும்போது நீங்க அரசியல் கட்சிகள் நிறுவனங்கள்ட்ட இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்க இந்த இடத்துல நான் என்ன சொல்ல விரும்புறேன் அப்படின்னா, இந்த நிறுவனங்களுக்கு ஒரு ஒரு டெண்டர் எடுக்கிறாங்க, ஒரு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த இடத்துல விதிமீறல்கள் விதிமீறல்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறத நீங்க கொஸ்டின் பண்ணலாம்.
ம் சரி,
இந்த இடத்துல விதிமீறல் நடந்திருக்கா, இல்ல ஓப்பன் டெண்டர் தான் விட்டுருக்காங்களா, இல்ல இவங்களுக்கு இவங்களுக்கு மட்டும் போய் சேர்ற மாதிரி பாலிசிஸ் ஏதாவது மாத்திருக்காங்களா, இதெல்லாம் வந்து இந்த டியூகோஸ் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்ஸே இதை நீங்க அனலைஸ் பண்ணிருப்பாங்க. அப்படி எந்த ஒரு சர்ச்சைகளும் இது வரைக்கும் வெளியே வரல. நீங்க
அந்த மாதிரிலாம் இல்ல. It is it is been என்ன சொல்றது, எல்லாருக்குமே வந்து பிளேயிங் ஃபீல்டு லெவலா தான் இருந்திருக்கு. பட் இருந்தாலும் வந்து bjp க்கு தான் ரொம்ப ஜாஸ்தியா வந்திருக்குது. அதனாலதான் இந்த கொஸ்டின்ஸ். ஸோ எப்படி வந்தது, ஏன் வந்தது, ஏன் இவங்க கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்பானி அதானிலாம் வந்து மினிமலா தான் கொடுத்துருக்குறாங்க. பட் ஃபேவரட்டிசம் இருக்கிற அந்த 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 மாதிரி ஆர்கனைசேஷன்ஸ் தான் நிறைய பாண்ட்ஸ் வாங்கி இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லாட்ரி மார்க்கெட், ஸோ இந்த மாதிரி வரும்போது தான் சடனா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் எல்லாம் வருது. எதுக்கு லாட்ரி மார்டின் போயிட்டு bjp க்கு போயிட்டு ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கணும்? அதே மாதிரி அவர் வந்து is under the raid, அதை ரைடு முடிச்சுட்டு அது ஆயிரம் கோடி ரூபாய் பாண்டை வாங்குறாரு, அதுக்கப்புறம் ரெய்டு காணாம போயிடுது. எங்க ஆச்சு, ஏதாச்சு, என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்துல தான் வந்து இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து it is just floating around at this moment of time. இதை ப்ரூவ் பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்றதுக்கு எனக்கு அந்த எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் பத்தாது, because I haven't even looked at the data yet. So அதனால தான் இந்த கொஸ்டின்ஸ். பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு bjp எல்லாம் கடந்து போயிடுச்சு. அது அது ஒண்டி தான் லைட்டா கொஞ்சம் யாராவது ஒருத்தங்க உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கலாம். அது நிர்மலா சீதாராமனா கூட இருந்திருக்கலாம் நம்மளோட ஃபைனான்ஸ் மினிஸ்டர். அதை ஒண்டி எப்படி பாக்கீங்க லாஸ்ட் அண்ட் ஃபைனல் தாட்டா?
இதுல அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க அதுதான் சட்டமாவே அவங்க சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு யார் கொடுத்தாங்கன்றத வந்து அனானிமஸா தான் வச்சிருப்போங்கிற சட்டத்தை அவங்களே ஏற்றிட்டு அவங்க எப்படி அதை மீற முடியும்?
ம்
இங்க நாங்க இவங்க உங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கோம், இந்த மாதிரி எப்படி நீங்க இதை வந்து ஒரு பாவ மன்னிப்பு கேட்கிற மாதிரி அவங்கள உட்காந்து நீங்க கன்ஃபஸ் பண்ண சொல்றீங்களா? அப்படி இல்லை. அவங்க வந்து நாங்க பவர்ல இருக்கோம், if you think if any any one thinks that we want remain in power, fund us, எங்களுக்கு எங்களை ஃபண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற கோரிக்கையை எந்த ஒரு அரசியல் கட்சியும் வைக்கலாம். இப்ப நீங்க திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, இங்க த தமிழ்நாட்டுல வாங்கியிருக்காங்க, எல்லா எல்லா அரசியல் கட்சிகளும் வாங்கியிருக்கு.
காங்கிரஸ்க்கும் வந்திருக்கு, தௌசண்ட் க்ரோர்ஸ் மேல வந்திருக்கு. பட் அதான் ம் எல்லாருக்கும் தான் வந்திருக்கு.
இப்போ சிபி
பட் bjp க்கு ரொம்ப ஜாஸ்தியா வந்திருக்கு, அவ்வளவுதான்.
அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வரல. ஒரு பெரிய பண்ணியிருந்தா இந்த கேஸே வந்துருமாங்கிறது சந்தேகம் தான்.
ம் ரைட், அதான் சரி. ஃபைனல் தாட்ஸா வந்து எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி, ஏன்னா எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து ஒரு ஒரு கேம் சேஞ்சிங் ஃபீல்டா இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சோம். பட் இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் வந்து அதெல்லாம் கடந்து எல்லாமே போயாச்சு மக்கள். இருந்தாலும் பேசப்படுது, பார்ப்போம் எப்படி இந்த எலக்டோரல் பாண்ட்ஸ் வந்து ஏதாவது ஒரு அஃபெக்ட் ஆகுதான்றது வந்து டைம் தான் ஆன்சர் பண்ணும். பட் இந்த மீன் டைம் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட டைமை எங்களோட ஸ்பெண்ட் பண்ணி பேசினதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.